வணக்கம், இது உங்கள் black sea. இன்னைக்கு சண்டே நீயா நானாவுடைய எபிசோட்ஸ் இருக்கு. அதோட ப்ரொமோஸ் வந்து நேத்து 2 ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுதான் டாக் ஆஃப் the டவுனாவுமே இருந்துச்சு. அதுல ஒரு பையன் சாதி வெறியனாக இருந்து வருந்தினேன் திருந்தினேன் என தோழராக மாறிய கதை. இன்னொரு பொண்ணுக்கு இன்னைக்கு வரைக்குமே நம்ம ஏன் ட்ரோல் செய்யப்பட்டோம்னு தெரியல, நான் ஏன் ட்ரோல் செய்யப்பட்டேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் நம்ம கிட்ட இருக்கு, வாங்க பார்க்கலாம். 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம்னு யோசிச்சு பார்த்தா இதே சாதி வெறியோட தான் பேசிட்டு இருந்திருப்போம். என்ன நம்ம பேசுனது ஆன் ரெக்கார்ட் ஆயிருக்காது, இந்த பையன் பேசுனது ஆன் ரெக்கார்ட் ஆயிருச்சு. ஏன்னா சோசியல் மீடியாவோட தாக்கம் அப்படி இருக்கு. இருந்தாலும் எவ்வளவு தைரியமா மனம் வருந்தினேன் திருந்தினேன்னு சொல்லிட்டு அவனோட தப்பை உணர்ந்து அதே சோசியல் மீடியால அதே நீயா நானா ஷோல வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கெல்லாம் வந்து 1000 டைம் மெச்சூரிட்டி வேணுங்க. அதுக்காகவே அவனுக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான். ஏன்னா நம்மள பலர் வந்து நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை நியாயப்படுத்துறதுக்காக திரும்ப திரும்ப பொய் சொல்லியோம் இல்லைன்னா பேக் அடிக்க மாட்டேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல நிக்கிறதுக்காகவே வந்து உணரவும் மாட்டோம். எக்ஸாம்பிள் seeman எடுத்துக்கோங்களேன். ஆனா இந்த பையனோட மன்னிப்பு அப்படிங்கிறது மனசார உள்ள இருந்து வந்த மன்னிப்பு. அதுலயும் திரும்பவும் ஒரு தைரியத்தோடு அதே நீயா நானா ஷோக்கு வந்து உட்கார்ந்துருக்கான் அப்படிங்கிறது பயங்கரமா பாராட்டக்கூடிய விஷயம். He is an example, not a failure. இவனை நம்ம வந்து தோத்து போன பையனாவே பார்க்க முடியாது, தோழரா தான் பார்க்கணும். தம்பியோட மனமாற்றம் அப்படிங்கிறது பயங்கர ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. இந்த பையன் போதும் இன்னும் ஒரு 1000 பேரை மாத்திருவான் அப்படிங்கிற நம்பிக்கையும் கொடுத்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த பையன் கிட்ட வந்து ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க, எதனால மாறினா, எப்ப ரியலைஸ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணிருக்கீங்க?
எதுக்கு இருந்த ஒரு அக்கா சொன்னாங்க, தம்பி நீ பேசுறது தப்பு கண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதை நான் யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஒரு அக்கா எதிரில் அந்த ஆப்போசிட்ல ஒரு அக்கா தங்கம் அதெல்லாம் தப்பு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த அக்கா பேர் கூட தமிழ் செல்வியோ ஏதோ நினைக்கிறேன். அந்த அக்காவுக்கு நான் அந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். அவங்க அந்த அக்கா அப்பயே சொன்னாங்க, நான் தான் புரிஞ்சிக்கல அப்போ.
அந்த அக்காவால அந்த ஒரு பையனை மாத்த முடிஞ்சுச்சு. அந்த ஒரு பையனால கண்டிப்பா 1000 பசங்களை வந்து நீங்க செய்யறது தப்புடான்னு கேட்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் தைரியமும் எங்களுக்கு வந்திருக்கு. சரி, இதை பார்த்த உடனே சில பேர் கேட்பாங்க, இதுக்கும் பெரியார் தானே காரணம்னு சொல்ல போறீங்க அப்படின்ட்டு. பெரியார் காரணமோ இல்லையோ, அவருடைய கொள்கைகள் காரணம். அந்த அக்கா ஒரு பெரியாரை படித்தவராகவும் அம்பேத்கரை படித்தவராகவும் இருப்பாங்க. என்னைக்குமே ஒரு மனிதன் சாகலாம், அவனோட ஐடியாலஜி சாகாது. பெரியார் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான காரணம் அவருடைய ஐடியாலஜி தான். இதுக்கும் பெரியார் அம்பேத்கர் தான் காரணமா அப்படின்னு நொட்ட சொல்றதுக்காக டேஷ் தீ மாதிரி வர எல்லாருக்குமே கேள்வி என்னன்னா, அப்ப நீ சொல்லு, அவன் அன்னைக்கு சாதி வெறியா பேசுனதுக்கு யாரு காரணம் நீ சொல்லு. சொல்ல முடியாதுல்ல, இந்த தலைவர் தான் காரணம் அவங்க சாதி வெறிக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனா எங்களால சொல்ல முடியும் அவங்க மாறிட்டாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் பெரியாரும் அம்பேத்கரும் அவர்களுடைய கொள்கைகள் தான் எங்களால சொல்ல முடியுமே. வந்துருவானுங்க, ஓ பெரியார் தானா, பெரியார் தான் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சாரா அப்படின்னு கேட்கிற சீமானா இருக்கட்டும், சீமானோட தொம்பிகளா இருக்கட்டும், நீலப்பேனாவா இருக்கட்டும், சரி அப்ப நீங்க சொல்லுங்கப்பா யாரு செஞ்சா என்ன செஞ்சா அப்படின்னு கேட்டா ஒரு சில தலைவர்களை வந்து சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா பெரியார் காலகட்டத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா பெரியார் கூட சேர்ந்து ஒத்துழைத்து அவர் கூட பயணித்த நபர்களா இருப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா ரெட்டைமலை சீனிவாசன் ஐயாவா இருக்கட்டும், அயோத்திதாசர் பண்டிதரா இருக்கட்டும், அதாவது கிட்டத்தட்ட ஒரே கொள்கைகளை அந்த காலகட்டத்துல பயணிச்சவங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. சரி விடுங்க, இவங்களுக்கெல்லாம் இதை தவிர வேற என்ன வேலை, ஒவ்வாமை. ஆனா இந்த பையன் வந்து தரமான சம்பவம் பண்ணிருக்க கண்ணா, தரமான சம்பவம், சிறப்பான சம்பவம், வாழ்த்துறதுக்கு வார்த்தைகளே இல்ல. நீ வாழணும் நீடோழி. சிறப்பான சம்பவம் பண்ணிருக்க கண்ணா, சிறப்பான சம்பவம், மதிக்கப்பட வேண்டிய ஆளு நீ. இன்னமேதான் வந்து நீ நிறைய படிக்கணும், உன்னுடைய சிந்தனையை வளர்த்துக்கணும், நீ அப்டேட்டடா இருக்கணும். ஏன்னா நீ இக்னோரன்ஸா இருக்கும்போது கூட உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுவானுங்க. அதுல இருந்து ஒரு படி மேல போய் நீ சிந்திக்க ஆரம்பிச்சுட்டா உன்னை நோக்கி 1000 கேள்விகள் கேட்பாங்க. அதற்கான பதிலை நீ கொடுத்துட்டே இருக்க வேண்டியிருக்கும். அதுலயும் முக்கியமா நீ பேசின வார்த்தை அப்படி, எல்லாரும் சமங்க, நீயும் நானும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்ட.
அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம். அதான்.
இது யாருக்குமே பிடிக்காது. அதனால இனிமே உன்னை நோக்கி நிறைய கேள்விகள் வரும், அதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். அதுக்கு நீ நிறைய படிக்கணும். உன்னோட ஏரியால உனக்கு அங்க தெரிஞ்ச ஏதாவது தோழர்கள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணி உன்னை அப்டேட் பண்ணிக்கோ. Because now inspiration, உன்னை நம்பி நிறைய பேர் உன்னை மாதிரி மாறதுக்கும் முயற்சி செய்வாங்க. அதுக்கான தகுந்த நபரா நீ உன்னை மாத்திக்கணும். அதனால நல்லா படி, நிறைய படி. வாழ்த்துக்கள் கண்ணா. இப்படியாக்கா தான் ட்ரோல் செய்யப்பட்டவனை ஏன் ட்ரோல் செய்யப்படுகிறோம் அப்படின்னு தேடி தன்னை மாத்திக்கிட்ட இந்த பையன் ஒரு பக்கம், தான் ஏன் ட்ரோல் செய்யப்படுறோம் அப்படின்னு இன்ன வரைக்கும் புரியாத இந்த பொண்ணு ஒரு பக்கம்.
என்ன யாருன்னு தெரியுமா? நான் எந்த ஊரு, என் பேக்ரவுண்ட், என் லைஃப் நான் இப்பதான் என் சொந்த காலில் நின்று போக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நான் இங்க வந்ததுக்கு மெயின் ரீசன் நான் ஆர்குமெண்ட் பண்றதுக்கு இல்லை. ஆக்சுவலி நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன். நிறைய இடத்துல தேடி இருக்கேன், யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல.
நீ ஏன் ட்ரோல் செய்யப்படுறேங்கிறத உன்னோட கேள்வி, அதுக்கான பதில் என்கிட்ட இருக்கு, வா பேசலாம். வள்ளி கும்மி, அதுல உன்னோட கியூட் கியூட் எக்ஸ்பிரஷன், அந்த அழகை யாராலையும் தவிர்த்துட்டு போக முடியாது. அதனாலேயே ஒரு சின்ன பீரியடுக்குள்ளேயே நீ புகழின் உச்சத்துக்கு போற, பாராட்டு மழை. அதை அனுபவிக்க தெரிஞ்ச உனக்கு இந்த மாதிரி சோசியல் மீடியால வந்துட்டாலோ இல்ல கேமரா முன்னாடி வந்துட்டாலோ நம்மள தாக்குதலுக்கும் உள்ளாக்குவாங்க அப்படின்னு ஏன் புரிஞ்சுக்க முடியல?
ஆக்சுவலி நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன். நிறைய இடத்துல தேடி இருக்கேன், யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல. ஏன் இதை பண்ணீங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல.
சரி, இன்னமும் உன்னோட கேள்விக்கு பதில் வரல இல்லையா? நான் ஏன் ட்ரோல் செய்யப்பட்டேன்? அதே வள்ளி கும்மில தான் ஒரு சத்திய பிரமாணம் எடுக்கிறாங்க. அதுவும் சாதிய மனப்பான்மையோட இந்த பெண்கள் எந்த மாற்று சாதி ஆண்களையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதை அங்க இருக்கிற பெண்கள் சிரிச்சாலும் மறுநாள் நீ அதுக்கான வீடியோ போட்டியா? ஏதாவது கன்வே பண்ணியா மெசேஜ் அந்த சமூகத்திற்கு? இது தப்புங்க, இந்த மாதிரி சாதிய மனப்பான்மையோடு நீங்க வந்து சத்திய பிரமாணம் எடுத்துக்கிறது தப்பு, பெண்களுக்கு எங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு, நாங்க காதல் திருமணம் செய்து கொள்ளன்னு. ஏன்னா இதோட இன்னொரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் அவுட்கம் தான் யுவராஜ், அந்த கோகுல்ராஜோடைய கொலை. அவங்க மனைவியுமே வந்து இதே விக்டிம் கார்டை தான் எடுத்தாங்க. ஏன்னா எல்லாரும் ட்ரோல் பண்றாங்கன்னு. ஆனா அவங்க பேசின பேச்சு என்ன, என் புருஷன் என்ன செஞ்சுட்டார் அப்படி, இந்த சமூகத்துக்கு தானே உழைத்தார் அப்படின்னு போராளி ரேஞ்சுக்கு பேசியிருந்தாங்க. யார ரெண்டு பேர் நட்பா பழகுன ஒரே காரணத்துக்காக அவன்கிட்ட அந்த கோகுல்ராஜ் அப்படிங்கிற பையனை தலையை துண்டிச்சு, தலையை துண்டிக்கிறதுக்கு முன்னாடி தற்கொலை அப்படின்னு எழுதி வாங்கிட்டு வீடியோ எடுத்துட்டு ட்ரெயின்ல தூக்கி போட்டு மனசாட்சியே இல்லாம கொன்னுட்டு போனவனுக்கு வெயில்ல வரான், அவனுக்கு ஒரு கொண்டாட்டம், ஊரே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதுக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சியா? நீ இந்த மாதிரி அமைதியா இருக்கிற அந்த பாசிவ் மோட்ல அவங்களுக்கு நீ வந்து மைலேஜ் கொடுத்துட்டு இருக்க, என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க உன்னுடைய சமூகத்தினருடைய மக்களுக்கு. அதுதான் எங்க பிரச்சனை. ஆனா அந்த புகழை பயன்படுத்தி உன்னோட பெண்களுக்காக நீ அவங்களுடைய சமூக விடுதலைக்காக ஏதாவது பேசினானா இல்ல, அதை வந்து ஆட் ப்ரொமோஷன்ஸ்க்காகவும் உன்னோட வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்திக்கிட்ட சுயநலமா அது இங்க ட்ரால் பண்ணப்பட்டுச்சு. அதனால வந்து உன்னை ஒரு சிறந்த பெண்மணியா யாரும் பார்க்காம ஒரு சாதிய மனநிலை உள்ள ஒரு சுயநலமான ஒரு பெண்மணியா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் எங்க சிக்கலாச்சு.
ஆக்சுவலி நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன்.
உன்னுடைய சமூகத்தை சேர்ந்த பொங்கலூர் மணிகண்டன், அந்த ஆள் வந்து பெண்களே படிக்க கூடாது, படிச்சாலும் ஏதோ ஒரு டிகிரி திருமணத்துக்கு பத்திரிகையில போற அளவுக்கு படிச்சுக்கோங்க, இல்லைன்னா வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்களா ஒரு டீச்சர் வேலைக்கு போற மாதிரி ஒரு நர்ஸ் வேலைக்கு போற மாதிரி படிங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அதோடைய உள்ளர்த்தம் உனக்கு புரிஞ்சதா? ஒரு டீச்சர் வேலைக்கோ ஒரு நர்ஸ் வேலைக்கோ நீ போனேன்னா உள்ளூருக்குள்ளேயே இருப்ப, அதனால உன் சாதிக்காரனே விரும்புவ, அவனே திருமணம் செய்வ அப்படிங்கறதுதான். நீ படிச்சு கிடிச்சு ஐடி பெங்களூர் சென்னைன்னு போயிட்டேன்னா உன்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய சாய்ஸ் எல்லாமே மாறுங்கிறதுக்காக திரும்பவும் உன்னை ஒரு குடிசைக்குள்ள உட்கார வைக்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நீ ஏன் ட்ரோல் பண்ணப்பட்டேன்னு இப்ப மாதிரி புரியுதா? ஏன்னா நீ அதை எதிர்த்தே கேட்டதில்லை.
ஆக்சுவலி நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன்.
ஏன்னா இதே பொங்கலூர் மணிகண்டன் அப்படிங்கிறவன் தான் என்ன பண்றான் அப்படின்னா பெண்களுக்கு சொத்து கொடுக்க கூடாதுன்னு பேசுறான். அதை என்னைக்காவது ஏன் பேசுறான்னு யோசிச்சு பார்த்திருக்கியா? ஏன் பெண்களுக்கு சொத்துரிமை இல்லை அப்படின்னு கேட்டிருக்கியா? பேசினது இல்ல, கேட்டதில்ல. அவன் ஏன் சொல்றான் தெரியுமா? பெண்களுக்கு சொத்து அப்படின்னு சொல்லிட்டா மாற்று சாதியில் உள்ளவங்க உங்களை திருமணம் செஞ்சுக்குவாங்க, காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்க, அதனால சொத்துக்கள் வந்து அந்த சாதியினருக்கு போயிடும் அப்படிங்கிறதுக்காக பெண்களுக்கு சொத்தே கொடுக்க கூடாதுங்கிறான். கிட்டத்தட்ட உங்களை தர தரன்னு இழுத்துட்டு போய் 60-70 வருஷத்துக்கு பின்னாடி விட முயற்சி செஞ்சுட்டு இருக்கான். அவன் என்னைக்காவது கேட்டியா? இப்ப புரிஞ்சதா உன்னை ஏன் ட்ரோல் பண்ணாங்கன்ட்டு? இங்க நம்மள 1000 பேர் பாராட்டுவான், 10,000 பேர் ட்ரோல் பண்ணுவான். அந்த 1000 பேர் பாராட்டுறதுல நம்ம எப்பயுமே மனசுக்கு எடுத்துட்டு போக கூடாது. ஆனா 10,000 பேர் ட்ரோல் பண்றான் அப்படின்னா அவன் சரியான விமர்சனம் நம்ம மேல வைக்கிறானான்னு யோசிச்சுட்டு அது சரியான விமர்சனமா இருந்தா எடுத்துக்கிறதுல தப்பே இல்லை. இங்க நல்லது செஞ்சாலும் ட்ரோல் செய்யப்படுவோம், சுயநலமா இருந்தாலும் ட்ரோல் செய்யப்படுவோம். அதனால இந்த ட்ரோலை பத்தி எல்லாம் கவலைப்படாத. உன் மேல வைக்கப்படுற விமர்சனம் அப்படிங்கிறது சரியானதா இருக்கா, நீ சரியான நபரா இந்த சமூகத்துக்கு இருக்கியான்னு யோசிச்சு பார்த்துட்டு அதோட செயல்பாடுகளையும் அதோட விமர்சனங்களையும் பாசிட்டிவாவா எடுத்துட்டு போ. அழுகும் போது எனக்குமே மனசு வருத்தமா தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் நீ அந்த பையன் மாதிரி சாதி வெறியில இருந்து தோழரா மாறினியா தோழியா மாறினியாங்கிறதா இங்க சிக்கலே. இப்ப வரைக்குமே நீ சமூகத்துக்காக எதுவுமே பேசல. நீ பேசிப்பார், அப்ப ட்ரோல் பண்ணும்போது உனக்கே சமாளிக்கிற மனநிலை வந்துரும்.
ஏன் இதை பண்ணீங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல.
எதிர்நீச்சல் அடி. ட்ரோல் பண்றவங்கள பார்த்து மட்டும் இல்ல, உன்னுடைய சமூகத்துல பெண்களை அமுக்கிட்டு இருக்காங்களா அதையும் எதிர்த்து நீ எதிர்நீச்சல் அடி.
ட்ரோல் சரியா தப்பாலாம் என்னால சொல்ல முடியாது. ஏன்னா சில சமயங்கள்ல ட்ரோல் வந்து நிறைய பாசிட்டிவான ரிசல்ட்டை கொண்டு வந்திருக்கு, இந்த தம்பிக்கு கொண்டு வந்த மாதிரி. அது சில சமயங்கள்ல புரிதல் இல்லாத பெண்களுக்கு வந்து அது அழுகையா போய் நின்றுருக்கு. ஆனா இந்த எவ்வளவோ ட்ரோல் பண்ணியிருக்கோம், ஒரு 3% காலங்காலமா அவங்கள நம்ம வந்து நாக்கு பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஆனா என்னைக்காவது அவங்க நான் வருந்தினேன் திருந்தினேன் அப்படின்னு சொல்லி வந்து நின்றுருக்காங்களா? கவன பிசுக்கு அப்படின்னு தான் வந்து ட்வீட் போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்களே தவிர திருந்திருக்க மாட்டாங்க, வருந்திருக்க மாட்டாங்க. எஸ், பாண்டே மாதிரியான ஆட்கள் பிராமண சங்க மீட்டிங்ல போயிட்டு பேசுறதா இருக்கட்டும், அதை நம்ம எவ்வளோ பேர் எத்தனை பேர் வச்சு செய்றோம். என்னைக்காவது மனம் திருந்திருக்காங்களா? திருந்திருக்கவே மாட்டாங்க. இங்க பாதிக்கப்படுறது, பாதிப்புக்கு உள்ளாகிறது, அழுகிறது எல்லாமே இடைநிலை கடைநிலை சாதியினரா மட்டும்தான் காலகாலத்துக்கு இருந்துட்டு இருக்கும். அதுல முக்கியமா ஒரே ஒரு பர்சன் எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவங்க. தோழர் கரிகாலன் அவர்கள் வந்து அங்க போய் பேட்டி எடுத்து அந்த அம்மாவுக்கு வந்து நிறைய புரிதலை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. அவங்க கூட வந்துட்டு இதே மாதிரி பிராமண மீட்டிங்ல ஏதோ பேசினதை ஒருத்தர் வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு திரியிற போய் தானே அவங்க நம்மளெல்லாம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவுமே போட்டிருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மாற்றத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா அவங்க எக்ஸாம்பிள் இல்லை, எக்ஸப்ஷன்.
ஏன் இதை பண்ணீங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல.
இருந்தாலும் இந்த பெண்ணோடைய அழுகைக்கு நம்ம என்ன பார்க்கணும், என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஏன் அந்த பொண்ணுக்கு வந்து புரிதலே வரல அப்படின்னு தான் யோசிச்சுட்டு, அப்போ இன்னும் நம்ம ஃபீல்டு ஒர்க் நிறைய பண்ணணும், நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும். வெறுமனே வந்து பெரியாரிஸ்ட் இயக்கங்களையோ அம்பேத்கரிஸ்ட் இயக்கங்களையோ வந்து கேள்வி கேட்கறத விட்டுட்டு ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் தன்னால முடிஞ்ச வரைக்கும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அனைவரும் சமம் அப்படிங்கிற படிப்பினைய சொல்லிக்கிட்டே இருக்கணும்.